Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, இன்றைக்கி காலையில் வெற்றி நிச்சயம் வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியத்தில் அந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க ஒரு சைராம். வாழ்க்கை வாழவே பிடிக்கலை, செத்து போகலாம் போல இருக்கிறது, நீங்கள் தான் நல்ல வழியை காட்டணும். விடுதியில் வேலை பார்க்குற எல்லோரும் என் குரல் ஒரு மாதிரியாக இருக்கவும் கேலியாக சிரிக்கிறாங்க. வேறு வேலைக்கு போகலாம் என்று நினைத்தால் வேறு வேலையும் கிடைக்கல அப்படின்னு ஒரு சைராம் வந்து கண்ணீர் மல்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது பலருக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அதாவது சில பேருக்கு குள்ளமாக இருக்கிறது, சில பேருக்கு ரொம்ப ஹைட்டாக இருக்கிறது, சில பேருக்கு ரொம்ப கருப்பாக இருக்கிறது, சில பேருக்கு தலையில் முடி இல்லை. இது மாதிரி நம்ம உடம்புல ஏதோ ஒரு குறை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அதையே நினச்சிக்கிட்டு அவங்க வாழ்க்கையில் அவங்க திறமையை பயன்படுத்தாமலே இந்த உலகத்தை விட்டு போகிறாங்க. அதாவது நொந்து போய் போகிறாங்க. விருப்பமான வாழ்க்கையை வாழ முடியாததுக்கு இதெல்லாம் ஒரு காரணம் அப்படின்னு அவங்க ஆழமாக நினைக்கிறாங்க. கடவுளோட சக்தி ரொம்ப பெருசு. கடவுள் உங்களை இந்த உலகத்தில் படைச்சாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இல்லாமல் இல்லை. உனக்கு இருக்கக்கூடிய நிலையை நீ வருத்தப்படுறதை விட்டுட்டு சில விஷயங்களை அது இல்லாத மாதிரியே நினச்சிக்கோ. உன் வாழ்க்கையில் எங்கே கவனத்தை வைக்க முடியுமோ அதில் மட்டும் நீ கவனத்தை வை. நீ எதில் கவனம் வைக்கிறியோ அதுதான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ நம்ம கவனங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா, செத்து போயிடலாம், இதில் தான் அந்த கவனம் இருக்குது. ஒட்டுமொத்த கவனமும் இதில் தான் ஒரு ஒரு நாளும் இருக்குது. இதுக்காகவா உலகத்துக்கு வந்தோம்? இதுக்காகவா கடவுள் படைச்சாரு? இல்லை, கடவுள் இந்த நோக்கத்துக்காக தான் படைச்சாருன்னா அவர் உங்களை ஏன் படைக்கணும்? ஏன் இந்த ரகசியத்தை யாரும் தெரிஞ்சுக்க மாட்டேன்றீங்கன்னு தெரியல. இந்த சைராம் மாதிரி பல சைராம் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, நிறைய கேர்ள்ஸுங்க. ஆனால் நான் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கேன், ரொம்ப கருப்பாக இருக்கேன், என் தலையிலலாம் முடியெல்லாம் கொட்டிடுச்சு, என்னால் வாழவே பிடிக்கல. உருவத்துக்கு நாம் மதிப்பு கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வாழ்வதே வேஸ்ட்டுங்க. அப்போ நாம் உருவத்துக்கு மதிப்பு கொடுக்குறோன்னா அப்போ நாம் மற்றவங்களுக்கும் அந்த உருவத்தை வச்சு தான் நம்ம அவங்கள பாராட்டுறோமா? அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த குழந்தைங்க ஃபோட்டோஸ் இருக்க, அது வெள்ளையாக இருக்கிற குழந்தைங்களை மட்டும்தான் நம்ம ஸ்டேட்டஸாக வைக்கிறோம். கருப்பாக இருக்கிற குழந்தைங்க என்ன பாவம் பண்ணாங்க? அப்போது வெள்ளை உங்களுக்கு பிடிக்குது, கருப்பு உங்களுக்கு அருவருப்பை கொடுக்குது. ஆனால் நம்ம எல்லாமே திராவிடர்கள், கருப்பானவர்கள். 60% பார்த்தீங்கன்னா மாநிறம் கருப்பு. இதுதான் நம்ம வீட்டில் அப்பா கருப்பு, அம்மா கருப்பு, குழந்தைங்க கருப்பு, அண்ணன் கருப்பு, தம்பி கருப்பு, தங்கச்சி கருப்பு, பொண்டாட்டி கருப்பு, புருஷன் கருப்பு. அதில் யாராவது ஒருத்தவங்க வெள்ளையாக இருந்தாங்கன்னா மீதி இருக்கிற அத்தனை பேர் கருப்பாக தான் இருக்கிறாங்க. அப்போது நம்ம ஏன் வெள்ளையாக இருக்கிற குழந்தைய மட்டும் ஸ்டேட்டஸ் வைக்கிறோம்? எந்த பர்பஸ்க்காக நீங்கள் என்ன அழகாக என்ன வெள்ளையாக இருக்கு பார், இதுதான். கருப்பாக இருக்கிற குழந்தைங்க சிரிச்சா அது உங்களுக்கு பிடிக்காதா என்ன? ஸோ ரெண்டு குழந்தைங்களும் கடவுளோட குழந்தைங்க தான். கருப்பாக இருக்கட்டும் இல்லை வெள்ளையாக இருக்கட்டும், நிறத்தில் பாகுபாடு பார்க்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். இதை வச்சே உங்களோட ஒட்டுமொத்த சைக்காலஜிக்கலாக தெரிஞ்சுக்கலாம் நீங்கள் எதற்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க. பெரும்பாலான மக்கள் உருவத்திலையும் அழகுலையும் தான் வெற்றி இருக்குதுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. அப்படி அழகாக இருக்கிறவங்க எல்லாம் பெரிய சாதிச்சிட்டாங்களா என்ன? மும்பை சைட்லலாம் போனீங்கன்னா எல்லாம் வெள்ளையாக தான் இருக்காங்க. எல்லாருமே சாதனையாளரா? யாருமே ரோட்டில் வேலை செய்யவே இல்லையா? என்ன பேச்சு, என்ன பழக்கம் இது? உங்களோட நிறம் உங்களுக்கு முக்கியம் இல்லை, நீங்கள் செய்யக்கூடிய செயல் தான் உங்களுக்கு முக்கியம். உங்கள் குரல் இப்படி இருக்குதுன்னா, இப்போ என்னுடைய குரலை கடவுள்கிட்ட நான் கேட்டேன்னா எனக்கு இந்த மாதிரியான குரலை கொடுங்கன்னு சொல்லி, இல்லை கடவுள்கிட்ட கேட்டேன்னா என் ஸ்கின்னு கருப்பாக இருக்கக்கூடாது வெள்ளையாக இருக்கணும்னு சொல்லி நான் கேட்கவே இல்லை. அவர் படைச்சார். அவர் படைச்சாருன்னா காரணம் இல்லாமல் படைக்கல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ கடவுள் படைச்ச படைப்பை நாம் இழிவுபடுத்துகிறோமா இல்லையா? உங்களை நீங்கள் இழிவுபடுத்தினா கடவுளை இழிவுபடுத்துவதற்கு சமம். செத்து போகலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடவுள் அறிவில்லாமல் உங்களை படைச்சிட்டாருன்னு நீங்கள் இன்டைரக்டாக கடவுளை திட்டுறீங்கன்னு அர்த்தம். இந்த பாவம் உங்களுக்கு தேவையா? கேலியும் கிண்டலும் பண்ணுறவங்க பண்ணட்டும், பண்ண அலோ பண்ணுங்களேன், நீங்களும் சிரிச்சிடுங்களேன், என்ன ஆயிட போகுது?
அப்போ கேலியும் கிண்டலும் ஏன் பண்ணுறாங்கன்னா, இதனால் நீங்கள் மனசு உடஞ்சி போகிறது அவங்களுக்கு அதில் ஒரு அல்வா சாப்பிட்ட மாதிரி. ஏன்னா எல்லா மனுஷனுக்கும் துக்கம் இருக்குது. அவன் உங்களோட குரலை கிண்டல் பண்ணால் நீங்கள் மனம் உடைந்து அழுவீங்கன்ற நப்பாசையில் அது மூலமாக அவன் சிரிக்கணும்னு நினைக்கிறான். சிரிக்கிறதுக்கு நீங்கள் இடம் கொடுக்குறீங்க, அவ்வளோதான். அவனை மகிழ்ச்சியில் நீங்கள் ஆழ்த்துறீங்க. எப்போ? நீங்கள் மனவேதனைப்படும் போது. இல்லையா அவங்க உங்கள் குரலை வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்களா, என்ன பண்ணுறதுங்க, அடுத்த ஜென்மத்திலேயாவது உங்களை மாதிரி ஒரு குரல் வேணும் அப்படின்ட்டு போங்களேன், என்ன ஆகிட போகுது? இல்லை அதை பற்றி கண்டுக்காமல் நீங்களும் சிரிச்சுட்டு போயிடுங்களேன். வேலைக்கு போனால் வேலையில் மட்டும்தான் கவனம் வைக்கணும். நாளைக்கு வேற ஒரு வேலைக்கு போனாலும் அங்கேயும் இந்த மக்கள் தான் இருப்பாங்க. ஏன்னா அங்கே மட்டும் என்ன நல்லவர்கள் இருப்பாங்களா என்ன? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் மாறிக்கிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நீங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். சிரிக்கிறவன் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்போம். உண்மை தெரிகிற வரைக்கும் உங்களுக்கு சிரிக்கிறவர்கள் சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. உண்மை தெரிஞ்சிடுச்சுன்னா அந்த சிரிப்பவர் நிறுத்திடுவார்கள். உங்களுக்கு அந்த உண்மை தெரியணும். நீங்கள் அவங்கக்கிட்ட ப்ரூஃப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒருத்தங்கிட்ட சொல்லுவீங்க, என்னோடய குரலை பற்றி என்னோடய உருவத்தை வச்சு இவங்க ரொம்ப கிண்டல் பண்ணுறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசு ஒடிஞ்சு போயிடுற மாதிரி இருக்குன்னு. நீங்கள் சொன்னவர் வந்து இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லுவார். அப்போ உங்கள் பலகீனத்தை நீங்கள் நல்லா வெளிச்சம் போட்டு காட்டிகிட்ருக்கீங்க. அது அவசியமே இல்லை. அது அவசியம் இல்லாத கவலைகள் இது அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் உங்களை முடிச்சு கட்டிடும். எப்பயும் கடவுள் உங்களுக்கு வாய்ப்புகள் தான் கொடுத்துருக்காரு. உன் குரலை பற்றியும் உருவத்தை பற்றியும் யார் கிண்டல் பண்ணாலும் அது அப்படியே விட்டுடு, அதை அலோ பண்ணு. உன்னோட வேலைகளை மட்டும் நீ கவனத்தை செலுத்து. உன் வேலைகளை குறைகள் இருந்தால் நீ ஃபீல் பண்ணு. மற்ற விஷயத்துக்கு கடவுள் படைச்சது இயற்கையோட படைப்பை வந்து யார் உனக்கு பண்ணாலும் அதை பற்றி நீ கவலைப்படாத. ஏன்னா அவங்க தான் வெக்கப்பட வேண்டியவர்கள், நீ இல்லை. நீ எதுக்கு வெக்கப்படணும்? நீ எதுக்கு வேதனைப்படணும்னு கேட்குற. அப்போ அவங்க வெக்கப்படுறதுக்கு பதிலாக நீங்கள் வெக்கப்படுறீங்க. அவங்க வேதனை அடையணுன்றதுக்கா அவங்க வேதனை அடைவதற்கு பதிலாக நீங்கள் வேதனையை அடைவதற்கு நீங்கள் தெளிவாக இருக்கீங்க. ஸோ அவங்க பாவத்தை சுமக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் உங்கள் பாவத்தை சுமக்கிறீங்க. இதுதான் இங்கே நடக்குது தொடர்ந்து. அப்போ இந்த மாதிரியான விஷயத்தை தயவு செய்து அடியோட நிறுத்துனீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சியை நீங்கள் அடைய முடியும். இப்பயும் ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இது உண்மையான விஷயங்கள். உடம்புல குறையோட பிறக்கிறவர்கள் கொஞ்சம் முயற்சி செஞ்சாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சியை அவர்கள் பெறலாம். கண்கள் இல்லாமலேயே IAS IPS ஆகியிருக்காங்க. கண்கள் இல்லாமல் எத்தனையோ இடத்துல சாதிச்சிருக்காங்க. ஆனால் முயற்சி பண்ணலை. ஏன் அப்படின்னா ஒரு முடங்கி போயிட்டாங்க. இந்த மாதிரி விஷயம் நமக்கு நடந்திருக்கே, அடுத்தவங்களை கம்பேர் பண்ணி முடங்கி போயிட்டாங்க. ஆனால் இவங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயிட்டாங்கன்னா இவங்க யாரை பார்த்து முடங்கி போனாங்களோ அவங்க இவங்களை பார்த்து கை தட்டுவாங்க. இது கண்டிப்பாக வாழ்க்கையில் எல்லாருக்கும் நடக்கும். உங்களோட மனசை மாற்றி நீங்கள் உங்கள் உழைப்பின் மேலே மட்டும் கவனத்தை வச்சு உங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் அதற்கு தகுந்த மாதிரி உருவாக்கி உங்கள் வெற்றி நட போட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் 100% மாற்ற முடியும். இதெல்லாம் நீங்கள் எப்போ செய்ய போறீங்கன்றதான் கேள்வி. இது மாதிரி யார் யாரெல்லாம் உருவத்தால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னால் எதுவுமே பண்ண முடியல, ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க என் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத மட்டும் எனக்கு ஒரு 3 நிமிஷத்துக்குள்ளே ஒரு ஆடியோ கொடுங்க. தயவு செய்து ஆடியோ கொடுங்க. ஏன்னா இது என்னைக்கும் விடக்கூடாது. அன்பே சாயில 100க்கு 100 வெற்றின்ற ஒரு வார்த்தை மட்டும்தான் நான் கேட்கணும். தோல்வியை, அவமானம், துன்பம் இதை என் காது கேட்கவே கேட்கக்கூடாது. ஏன்னா சாயப்பாவுக்கு நான் கமிட் பண்ணி கொடுத்துருக்கேன், நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக சீரும் சிறப்புமாக இருப்போம், நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு. அப்போ இங்கே ஒருத்தவங்களோட அழுக என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. இங்கே அழுவதற்காகவோ துக்கப்படுவதற்காகவோ நம்ம அன்பேசாய் குடும்பத்தை உருவாக்கலை. ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ்ந்து சாதிக்கணுன்றதுக்காக தான். சாதிக்கணும்னு திறமை இருக்கிறவங்க தயவு செய்து சொல்கிற வார்த்தைகளை நம்புங்க, ஆடியோஸை கேளுங்க, முழுவதும் கேளுங்க, தயவு செய்து முழுவதும் கேளுங்க. ஒரு நாளைக்கு அதிகபட்சம் ஒரு 30 நிமிஷம் அன்பேசாய்க்காக ஒதுக்குங்களேன். உங்கள் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களையும் நிச்சயமாக செய்ய முடியும். ஏன்னா இதை வழி நடத்துறது அப்படின்றது சாயப்பா, சாயப்பா, சாயப்பா. அவருடைய சுத்தமான ஆவியின் மூலமாக தான் இங்கே அத்தனை வழிகாட்டுதல்களும் நடக்குது. என்னுடைய ஆடியோ எனக்கே படிப்பனையை கொடுக்குது. ஏன்னா யோசிச்சு பாருங்க, எனக்கு ஏன் என் ஆடியோ படிப்பனை கொடுக்கணும்னா, சொல்லாத விஷயங்களை நான் சொல்லும்போது எனக்கே அது ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ வராங்க, உங்கள் சொந்தம் வராங்க, ஏதோ ஒரு பிரச்சனைகளை பற்றி உங்ககிட்ட பேசுகிறாங்க.
அப்போ நீங்கள் அவங்கக்கிட்ட சில விஷயத்த சொல்கிறீங்க, அவங்க உங்களை விட்டுட்டு கிளம்புறாங்க. வந்தவங்க வந்த வேலை முடிஞ்சது, பேசுகிறாங்க, போயிட்டாங்க. இப்போ நீங்கள் மறுபடியும் ஏதாவது ஒரு வேலை செய்யும்போது நினச்சி பார்க்குறீங்க, ஆமாம் இல்லை நம்ம இப்படி பண்ணியிருக்கலாம்ல, நம்ம அவங்கக்கிட்ட சொன்னோமே, நம்ம பண்ணோமா, இது எப்படி வந்தது உங்களுக்கு இந்த வார்த்தை, ஏன் இத்தனை நாள் இல்லை? நல்லா யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே உங்ககிட்ட இருந்திருக்கிறதால தான் இந்த வார்த்தை வெளியில் வந்துச்சு. அப்போது நீங்கள் மன கஷ்டப்படும் போது ஏன் இந்த வார்த்தை வரல, அதை மட்டும் சொல்லுங்களேன். இதுக்கு என்ன பதில்? அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு இருக்குது. தெரிஞ்சது இப்போ ஏன் தெரியுதுன்னா, உங்களுக்கு சாயப்பா உங்களோட ஆன்மாவில் இருக்கக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு மறுபடியும் வெளியில் கொண்டு வந்திருக்காரு. மறைத்து வைக்கப்பட்ட ஒரு விஷயம், ஓகேவா, மறைத்து வைக்கப்பட்டது வெளியில் வந்து நிச்சயமாக சேரும். அந்த மறைச்சதை கொண்டு வந்தது சாயப்பா. ஏன்னா இப்போ உனக்கு இது மூலமாக நிறைய பேருக்கு நீ சொல்றியே, இதுதான் உனக்கும். அப்போ உனக்கு நீயே டீச்சர் ஆகுற. எப்போ? ஒரு விஷயத்தை சிந்திக்கும் போது, ஒரு விஷயத்தை பேசும்போது. அப்போது என்னுடைய ஆடியோ கூட எனக்கு ஒரு படிப்பினையை கொடுக்குது. நான் இதெல்லாம் நிறைய விஷயத்தை நானும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னோடய ஆடியோ நான் திரும்ப இது வரைக்கும் ஒரு நாள் கூட முழுசாக கேட்டது கிடையாது அன்பேசாய் வீடியோவில் போயிட்டு. ஆனால் பேசும்போதே நான் வந்து என்ன பேசுகிறேன்றதை தெரிஞ்சு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன் ஒரு ஒரு நிமிஷமும். அப்போ ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் இங்கே நடக்கணும். தோக்கணும் அப்படின்னா அன்பே சாயில உங்களுக்கு இடமே இல்லை. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ மறுபடியும் இது மாதிரியான கமெண்ட்ஸ் வர்றது தப்பு இல்லை, ஆனால் தொடர்ந்து வரக்கூடாது. தொடர்ந்து வருதுன்னா நீங்கள் அதற்கு உடன்பாடை எடுத்துக்கல. ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்கோம் உங்களுக்கும் கடவுளுக்கும். அந்த ஒப்பந்தத்தை நீங்கள் காப்பாற்றலைன்னா அந்த ஒப்பந்தம் வீணாக போயிடும். ஒப்பந்தத்தை யார் காப்பாற்றலையோ அவங்களுக்கு தண்டனை நிச்சயமாக இருக்கும். ஸோ ஏன் கடவுள்கிட்ட போட்ட அந்த ஒப்பந்தத்தை நாம் காப்பாற்றாமல் இருக்கோம்? கடவுள்கிட்ட வந்து நம்ம ப்ரே பண்ணுறோம், கடவுளே எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குது, என் பிரச்சனையை முடிச்சு கொடுன்னு. அப்போவே நீங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டாச்சு. ஆனால் அந்த ஒப்பந்தத்தை நீங்கள் எல்லாம் மீறுறீங்க, அதை நிறைவேற்ற முடியல. அப்போ நிறைவேற்றாத ஒப்பந்தம் அது சட்டத்தை மீறின செயல். உங்களுக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய ஒப்பந்தத்தை மீறின ஒரு செயல் வந்து சட்டத்தை மீறினது. அப்போ அதற்கு உண்டான தண்டனை தானே கிடைக்கும். அந்த தண்டனை தான் இங்கே கிடைச்சிருக்குது.
அப்போது பல கட்ட போராட்டம் முடிவுக்கு வரலை. நீ ஒப்பந்தத்தை மீறின, கடவுளோட சொல்படி நீ கேட்கல, கடவுள்கிட்ட என்னென்னலாம் சொல்கிறாங்களோ அதை நீ கேட்குறேன்னு சொல்லி தான் என் பிரச்சனையை தீர்க்க சொன்ன. நல்லா கேட்டுக்கோங்களேன். நீங்கள் சாயப்பா கிட்ட போகிறீங்களா, பிரார்த்தனை பண்ணுறீங்களா, என் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க தானே, வேண்டுறீங்க தானே? அப்போ அந்த பிரச்சனையை தீர்க்கும் போது சில விஷயங்களால் நீங்கள் பாதிக்கப்படுறீங்க. அப்போது அதை உங்களால் தொடர்ந்து செய்ய முடியல. அப்போ ஒப்பந்தத்தை மீறினதுக்கு சமம். ஒன்றும் இல்லை, ஒரு 20 பக்கம் 30 பக்கத்துக்கு கையெழுத்து வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க உங்ககிட்ட. அது யாரும் படிச்செல்லாம் பார்க்கல, கட கட கடன் கையெழுத்து போடுறோம். அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் 3 மாதம் கழித்து உங்களுக்கு பிரச்சனை வருது. அப்போ சொல்கிறாங்க, சார் நீங்கள் தான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க, அப்போ தான் நம்ம நான் கையெழுத்து போடவே இல்லையேன்னு. சார் இங்கே பாருங்கள் சார், 8வது பக்கத்தில் 12வது பாயிண்ட்டை பாருங்கன்றான். 8வது பக்கத்தில் 12வது பாயிண்ட்டா, அதை நான் படிக்கவே இல்லையே சார். படித்து பார்த்து தானே சார் கையெழுத்து போடணும், படித்து பார்க்க நேரம் கொடுக்கலையே. நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து படித்து பார்த்துட்டு கையெழுத்து போகிறேன்னு சொல்லுங்கள் சார், அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம். இப்போ அவன் தான் பேசுவான், நீங்கள் பேச முடியாது. நான் கையெழுத்து போட்டாச்சு, கையெழுத்து போட்டாவே அவன் கொடுக்குற ஒப்பந்தத்துக்கு சரி. அதே மாதிரி தான் இங்கேயும் கடவுள்கிட்டேயும் நமக்கும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கோம், என் வாழ்க்கையில் பிரச்சனை தீருன்னு. அப்போ பிரச்சனை தீர்க்கும் போது சில வலியும் சில கஷ்டமும் வரதான் செய்யும். உடம்புக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னா கண்டிப்பாக அந்த கத்தியை வச்சு உடம்புல கிழிச்சாதான் ஆப்ரேஷன், அப்போ தான் உயிர் பழைக்க முடியும். இல்லைன்னா உயிர் பழைக்க முடியாது. செத்து போனதுக்கப்புறம் எனக்கு ஏன் ஆப்ரேஷன் பண்ணலை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு நீ ஏன் ஒத்துக்கலை, அதனால தான் நீ இப்படி ஆயிட்ட. அப்போ ஒத்துக்கிட்டா கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, ஒத்துக்கலைன்னா கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணவே வேண்டாம். இது என்னுடைய ஹம்பல் ரெக்வஸ்ட். இது யாரெல்லாம் சாயப்பா கிட்ட அதிகமாக நெருங்குறாங்களோ நம்பிக்கை வச்சு அவங்களுக்கு கஷ்டங்கள் வருவது இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக தான். ஒன்று, ஒப்பந்தத்தை மீறிட்டாங்கன்னா கடவுள் கைவிட்டுறாரு. ஒப்பந்தத்துக்குள்ளே இருந்தால் கஷ்டத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா இந்த கஷ்டத்தை தாண்டி தான் நீ அடுத்த இடத்துக்கு வரணும். அப்போ உன் குரல் வளம் சரியில்லை, உன்னோட உடம்புல இந்தந்த பிரச்சனைகள் இருக்குது, இது உனக்கு கஷ்டம். ஆனால் இப்படி கடவுள்கிட்ட ஒப்பந்தத்தை பண்ணிட்ட, யார் என்ன பண்ணாலும் சரி நான் நிற்பேன் அப்படின்னு நிற்கிறேன். இப்போ உனக்கு கொஞ்ச நாள் இந்த கஷ்டம் கண்டிப்பாக வரதான் செய்யும் பழகுற வரைக்கும். ஆனால் உன்னோட தொழிலில் நீ வெற்றியை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னா இந்த கஷ்டம் தெரியாது. ஒன்றும் இல்லை, ஒரு 12வது படிக்கும்போது எனக்கு என் ஃப்ரெண்டு ஒருத்தர் மணிகண்டன் சொல்லி, அப்போ வந்து அவர் என்கிட்ட சொன்னார், நீ வந்து நம்ம ஸ்கூல் படிக்கிறோம், சிஎஸ்சி, நாங்கள் படித்த சிஎஸ்சி ஸ்கூலு, கிறிஸ்டின் ஸ்கூலு. அப்போ வந்து எனக்கு ஜீசஸ் மேலே ரொம்ப பயங்கரமான ஒரு ஈடுபாடு. ஏன்னா அவருடைய அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாவங்கள் வெளியிலேருந்து வரல, உள்ளேருந்து தான் வருதுன்னா. ஸோ அழகான வார்த்தை. நம்மளாம் என்ன பண்ணுறோம், நமக்கு கீழே ஒரு ஜாதிக்காரனை பார்த்தா அவனை தொட்டா பாவம்னு நினைக்கிறோம். இப்படி தான் நம்ம முட்டாள்தனமாக நம்ம இருக்கோம். ஆனால் பாவங்கள் அவங்கள தொட்டதால வரல, உன் மனசில் நீ அவனை கேவலமாக நினச்ச பார்த்தியா, அப்போ தான் உன் பாவங்கள் வருது. ஸோ வெளியில இருந்து எந்த பாவமும் உன்னை சேரல, உள்ளே இருந்து வர்றது தான் பொல்லாத பாவமாக இருக்குது. அது ஒன்று. ரெண்டாவது, யாரை எப்படி நீ பார்க்குறியோ அப்போவே நீ அதை அனுபவிச்சதுக்கு உண்டானதுன்னு அர்த்தமா. உன்னை ஒரு கண்ணு, உன்னோட கண்ணு ஒன்று தப்பாக பார்த்துச்சுன்னா அந்த கண்ணை நீ பிடுங்கி போட்டுடு, கண்ணையே பிடுங்கி போட்டுடுன்னு சொல்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் ரொம்ப வியப்பாக இருக்குது. தப்பான பார்வை பார்த்துட்டோம் அப்படின்னா கண்ணை பிடுங்கி போடுன்னா சொல்கிறாங்க, இதை தாண்டி நரகத்தில் இதை விட மோசமாக இருக்கும், அதுக்கு இதுவே பரவாயில்ல நீ இப்போ நினைப்ப அப்படின்னு. ஸோ எந்த அளவுக்கு பாவம் செய்யக்கூடாதுன்றதில் அந்த பைபிளில் ரொம்ப அழகாக தெளிவாக நம்ம மூளைக்கு உரைக்கிற மாதிரி அதில் எழுதியிருக்காங்க அப்படின்னும்போது. அப்போ வந்து ஒரு பாஸ்டர், நான் சொல்லியிருக்கேன் அது அன்பு சாயில, அவர் பார்த்தீங்கன்னா அவரோட எப்படி இருப்பார்னு நான் சொல்கிறேன், ரொம்ப ஒல்லியாக இருப்பார், நல்ல ஒல்லி. சினிமா நடிகர் யாராவது தான் நினச்சி பாருங்க, எனக்கு யாரும் சரியாக டக்கு ஞாபகம் வரல. ரொம்ப ரொம்ப ஒல்லி, அவ்வளோ ஒல்லி, நல்ல கருப்பு முடி வந்து லைட்டாக தான் இருக்கும், பெருசாலாம் இருக்காது, நல்ல சுருட்ட முடி, நல்ல எண்ணெய் போட்டு வாரி இருப்பார். இந்த பல்லு இருக்கு இல்லையா, ரெண்டு பல்லு வந்து வெளியில் வந்திருக்கும். அப்போ வந்து நம்ம அந்த நேரம்லாம் தெரியாது இல்லை, ஓரளவுக்கு ஓகே, பட் அந்தளவுக்கு பக்குவப்பட்டிருக்க மாட்டோம்ல. அப்போ வந்து இவர் தான் வந்து ஃபாதர் அப்படின்னு. அப்புறம் அவர் கேட்டால், வணக்கம் பிரதர் அப்படின்னாரு. வணக்கம் அப்படின்னு. எனக்கு அவரை பார்க்கவே பிடிக்கல, அவ்வளோ ஒரு அருவருப்பான தோற்றம் மாதிரி என் மனசில் இருந்துச்சு. அந்த டைமில் எனக்கு வந்து ஒரு பெரிய லவ் ஃபெயிலியர். அதனால் ரொம்ப இதாக இருந்தேன். அப்போ வந்து என் ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டு போனோம். +2 படிக்கும்போதே அண்ணனுக்கு லவ். அப்போ வந்து அந்த ஒரு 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 மணி நேரம் சனிக்கிழமை அன்னைக்கு ப்ரேயரு, ஒரு 6 மணிக்கு ஆரம்பிக்குது, 8 மணிக்கு முடியுது. 8 மணிக்கு முடிஞ்சதுக்கப்புறம் இப்போது 6 மணிக்கு அவர் மேலே வச்சுருந்த ஒப்பீனியன்ஸ் எல்லாமே எனக்கு வெக்கமாக போயிடுச்சு. 6 மணிக்கு மேலே என்னடா இருந்தாலும் இப்படி இருக்காரு அப்படின்னு நினச்சோம். ஆனால் 8 மணிக்கு முடியும் போது அவரை பார்க்கும்போது அவ்வளோ மரியாதையாக அவ்வளோ சந்தோஷமாக அப்படி இருந்தது. ஏன்னா அவர் கொடுத்த அந்த ஸ்பீச் அது மாதிரி கடவுள்கிட்ட வந்து எப்படி அவர் ஒன்றிணைச்சு அவர் அந்த மெசேஜை கொடுத்த விதம் இருக்கே, அது செம. அப்போ இப்போ சொல்லுங்கள், அந்த அப்பியரன்ஸ் வந்து அவர் நினச்சிருந்தாருன்னா எங்கேயுமே கலந்துக்காம, ஏன்னா அவருக்கும் கண்ணு இருக்குது, அவர் வீட்லேயும் கண்ணாடி இருக்குது, இல்லை இல்லைன்னு சொல்லிட முடியாதுல்ல. அவர் கண்ணு இல்லைன்னா ஓகே, அவருக்கு கண்ணு நல்லா தெரியும். ஆனால் அவருக்கு அந்த அப்பியரன்ஸை பற்றி கவலைப்படவே இல்லை. அவர் என்ன நம்பினார்? தான் வந்து ஒரு சிறந்த போதகர், ஒரு மெசேஜர், கடவுளுக்கு சொல்லக்கூடியதை சொல்லக்கூடிய ஒரு ஆள். அதை நாம் கரெக்டாக செய்யணும். அப்போ first appearance is a bad appearance இருந்தாலும், பட் எங்கே இருந்து அவர் மேலே மதிப்பு வந்துச்சுன்னா, அவர் செஞ்ச கடமையை அவர் உண்மையாக டெடிக்கேஷனாக செஞ்சதால் அவர் மேலே மதிப்பும் மரியாதையும் வந்துச்சு. என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன், இவரை பார்த்து எனக்கு ஃபஸ்ட்டு ஒப்பீனியன் வரல, அடுத்த முடித்ததுக்கப்புறம் அவரோட ஒப்பீனியன்ஸ் அப்பா இப்படி இப்படி அப்படின்னு. ஆமாம், அவருக்கு இங்கே மட்டும் இல்லை, அவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவார். ஃபாரினில் இருந்து நிறையா வந்து அவருக்கு வந்து ப்ரே பண்ண சொல்லி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு. அப்போ யோசிச்சு பாருங்கள். இப்போ நாம் சொல்லுங்கள், இந்த உருவத்தை வச்சு நாம் வந்து யோசிக்கிறது சுத்த பைத்தியகாரத்தனம் தானே. அப்போ நமக்கு சத்தியமாக மூளை இல்லை தானே, நம்ம முட்டாள் தானே. எல்லாம் ஒத்துக்கோங்க. இதை ஒத்துக்கிட்டாதான் அடுத்த வாழ்க்கை நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சினிமா நடிகர்கள் அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்னா நல்லா யோசிச்சுக்கோங்க. அந்த காலத்து சினிமா நடிகராக இருக்கட்டும் நடிகையாக இருக்கட்டும், இப்போ எப்படி இருக்காங்க, அவ்வளோதான். நல்லா யோசிப்பார். ஒன்றும் இல்லைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபெமிலியரான 70-72 வயசுல ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்கக்கூடிய நம்ம ரஜினி அவர்களே எடுத்துக்கலாமே. அவருக்கு ஆரம்பத்தில் அவ்வளோ முடி இருந்தது. அவரோட முடி மாதிரி வளர இருக்கணும்னு சொல்லி எத்தனையோ ஆளுங்க வந்து முடியை வந்து வளர்த்தாங்க, செஞ்சாங்க. ஆனால் இன்னைக்கே அவர் எப்படி இருக்கார்? அவருடைய ஒரிஜினாலிட்டியை அவர் மறைக்கலை. ஆமாம், தலை சொட்டையாயிடுச்சு, என்னப்போ சினிமாவில் மட்டும் நடிக்கிறாரு, ஆனால் வெளியில் வந்து நடிக்கலை. அப்போ சினிமாவில் அவர் கரெக்டாக அவரோட ப்ரொஃபஷனலை காப்பாற்றிக்கிறதால தான் அவருக்கு திறமை இருக்குது, இல்லைன்னா இல்லை. அப்போ எத்தனையோ ஆக்டர்ஸுங்க அவரை மாதிரி திறமையாக இல்லாமல் பிஸ்னஸ் இல்லாமல் கூட ஆனால் விக்கை வச்சுட்டு தான் வெளியில் வராங்க. ஆனால் அவர் விக்கு இல்லாமல் ஒரே மனுஷன். புரியுதா உங்களுக்கு? ஸோ உருவத்தில் ஏன்னா அவர் நினச்சிருந்தாருன்னா, ஆஹா நம்ம எவ்வளோ ஸ்டைலாக இருந்தோம், நம்ம முடியை அப்படி கோதி விட்டா அப்படியே தேட்டரில் அந்த ரசிகர்கள்லாம் விசிலடித்து அதை பண்ணி இதை பண்ணி ஆரவாரம் பண்ணியிருப்பாங்களே, இப்போ என் தலையில் முடியலேன்னு சொல்லி வருத்தப்படுற ஜென்ம மாதிரியே தெரியலைங்க. அவர் பாட்டுக்கு வராரு, என்னமோ தலையில் அப்படியே அப்படியே முடி இருக்கிற மாதிரி வராரு, கம்பீரமாக வராரு, பேசுகிறாரு, அவர் பாட்டுக்கு போகிறாரு. கூட்டம் ஆஹா ஓஹோன்னு இருக்கு. ஏன் அப்படின்னா ஒன்னே ஒன்று தான், இது குறை இல்லை, இது இயற்கை. அதாவது ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இவருக்கு எல்லாமே இருந்தும் முடியல ஒன்றும் எல்லாமே கொட்டி போயிடுச்சு. அப்போ இவங்களுக்கு தான் வருத்தம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆரம்பத்திலே தலையில் முடி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆரம்பத்தில் அத்தனை இருந்தும் இப்போ கூட எனக்கு கூட முடி போச்சுன்னா கூட நான் கவலைப்படுற மாதிரி தான் இல்லை. எனக்கு அதை பற்றி நான் ஒரி பண்ணதே இல்லை. இப்போ நான் முடியை நல்லா கட் பண்ணிட்டேன், தாடி ஃபுல்லாக ஷேவ் பண்ணிட்டேன். அப்போ முடி வெட்டுறாலே என்கிட்ட சொன்னார், தம்பி நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு. இல்லை இல்லை, அந்த நினப்பு எனக்கு வரக்கூடாது, நீ ஃபுல்லாக முடியை கட் பண்ணு, தாடியை ஃபுல்லாக எடு, மீசையை ட்ரிம் பண்ணு. இதெல்லாம் நான் யோசிக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் நாம் பிடிக்கலையா எடுத்துடு, அதை அடுத்தவங்களுக்காக தலையில் சுமக்காத. இதனால தான் உனக்கு மரியாதை வருதுன்னு நினைக்காத, அவ்வளோதான். என்னைக்கு அதனால் நீ அழகாக இருக்கிற கெத்தாக இருக்கிறன்னு அந்த திமிர் வருதோ அதை உடனே அதை எடுக்கிறது தான் உனக்கு நல்லது. இது நான் கடவுள்கிட்ட கற்றுக்கிட்ட பாடம். கடவுள் அதான் சொல்கிறாரு, இது ஒன்று இருக்குதுன்றதுக்காக நீ ஆடாத, ஆடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதை டக்குன்னு எடுத்துடு, அதான் உனக்கு நல்லது. இல்லைன்னா நானே அத்தனையும் எடுத்து விட்டுருவேன், எப்படி முடியெல்லாம் கொட்டி போயிடும் இது மாதிரி. அதனால தான் சொல்கிறேன், எது நம்மக்கிட்ட இருக்குதோ அதை வசதியாக நினைக்கக்கூடாது, எது இல்லையோ அதை நம்ம கேவலமாக நினைக்கவும் கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரிய ஆளாக வருவதற்கு அத்தனை வழிகளும் சாயப்பா வந்து அமைச்சு தருவாங்க. ஸோ உருவத்தை பற்றியோ குரலை பற்றியோ யாரும் எந்த காரணத்தை கொண்டும் மனசில் துன்பத்தை வச்சுக்கக்கூடாது. நம்ம சந்தோஷமாக வாழ்வதற்காக மட்டும்தான் இந்த படைப்புன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம், எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.